இந்தாங்க அத்தை.
ஒன்னும் உப்பும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
நீ சாப்பிட ஏதாவது வைப்பா.
என்ன என்னதான் பிள்ளை பத்து வச்சு வளர்த்துருக்காங்களோ தெரியல. புரியா செய்யறது சாப்பாடு ஒன்னும் நல்லா இல்லப்பா.
என்னம்மா பிரச்சனை?
உன் பொண்டாட்டியை தானே கேளுப்பா.
அம்மாவுக்கு என்ன செஞ்சு கொடுத்தா?
அத்தைக்கு ரொம்ப பிடிக்குமேனு கோதுமை தோசை வச்சு சட்னி வச்சு கொடுத்தேன் மாமா.
பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சு கொடுத்தா?
பிள்ளைங்க காலையில இட்லி சாப்பிட்டாங்க. மத்தியானத்து பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்குமேனு காளான் பிரியாணி வச்சு தயிர் வெங்காயம் வச்சு கொடுத்தேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமேனு முருங்கைக்கீரை வச்சிருக்கேன் மாமா.
சரிப்பா, எனக்கு வை. சத்தியாமா, உன் மருமகளை பாத்தீங்களா? நமக்கெல்லாம் என்னென்ன பிடிக்கும்னு அவ பார்த்து பார்த்து சமைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா அவளுக்கு என்ன பிடிக்கும்னு ஒண்ணு கூட சமைச்ச கிடையாது. ஆனா நமக்கு சமைக்கிறது தான் அவ விரும்பி மனப்பூர்வமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி அவ அடுப்படி பக்கமா போறேன்னு அம்மா அப்பா சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஆனா இன்னைக்கு அடுப்படியே கெதியா இருந்து நமக்காண்டி இப்ப பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவ சமையல் அதாவது முன்ன கூட இருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பெருந்தன்மை அனுசரிச்சு போம்மா. அவளை திட்டாதம்மா, நமக்காக தான் கஷ்டப்படுறா.